நீங்கள் எந்த district sir?
ம் Sir Tirupattur district sir.
புரியல. திருப்பத்தூர்.
ஆமாம் சார், திருப்பத்தூர்
ஓகே, சொல்லுங்கள் சார்.
வேலூர் பக்கம் சார்.
ஓகே ஓகே
இப்போ ரீசெண்டாக வேலூர்லேயும் தனியாக பிரிச்சு விட்டாங்க. நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இப்போ நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் தான் ஃபீல்டு ஒர்க் சார் பார்க்குறோம்.
ஓகே.
அதனால் ஃபினோவில் வந்து நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி உங்கள்கிட்ட கால் பண்ணியிருக்கேன் சார்.
ஃபீல்டு ஒர்க்குன்னா என்ன ஒர்க்கு சார்? ஏதாவது ஃபினான்ஸில் இருக்கீங்களா?
ஃபினான்ஸ் கிடையாது சார்.
எது
நம்ம லோக்கலாக. புரியல சார்.
இல்லை சார், இப்போ எல்என்டி மாதிரி இல்லை, ஸ்ரீராம, எல்என்டி, ஆசீர்வாதி இது மாதிரி ஏதாவது கம்பெனியில் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை சார், நம்ம லோக்கலில் வந்து இந்த பொருளெல்லாம் எப்படி சேல் பண்ணுறோம் சார்.
ஓ இது இந்த இஎம்ஐயில் கொடுக்குற அந்த இது மெட்டீரியல், ஃபர்னிச்சர் ஐட்டம்.
இந்த மாதிரி இல்லை சார், இந்த வீட்டிலலாம் ஃபினாயிலு, சோப்பு,
ஓ வாஷிங் ஐட்டம். ஆ ஆ ஆ ஆ right right right.
ஆமாங்க,
ஆ okay ஓகே.
இந்த மாதிரி எடுத்து சேல் பண்ணுறோம். சரி, நம்ம நிறைய கஸ்டமர் வந்து மீட் பண்ணுறோம். சரி, அதனால் அவங்களுக்கு ஏதாவது சோர்ஸ் பண்ண முடியும்.
ம்
சரி, அதனால தான் உங்களுக்காக கான்டாக்ட் பண்ணியிருக்கேன் சார்.
கட்டாயமா சார், கட்டாயமா.
நீங்கள்
நீங்கள் நிறைய கஸ்டமரை மீட் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு நூறு சதவீதம் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நாலு விஷயம் சார். நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது,
ஓகே சார்.
எந்த வித டார்கெட்டும் கிடையாது,
ஓகே சார்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவையில்ல, ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் போதும்.
Okay sir.
எந்த வித டைமிங்கும் கிடையாது, இந்த டைமிங்கில் ஒர்க் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், எதுவுமே கிடையாது. ஃப்ரீ மைண்டடாக வேலை செய்யலாம். எப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வெளி வெளிநாடு போகிறீங்க, இல்லை அந்த பிஸ்னஸே ஒர்க் அதிகமாக லோடு இருக்கிறப்போ நீங்கள் செய்யணுங்கிற தேவை கிடையாது.
Okay
Just part time or full time. இதில் பத்தாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏர்ன் பண்ணுறாங்க.
okay sir.
இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் இருக்கிற இடம், போடுற உழைப்பு, உங்கள் இடத்துல இருந்து பேங்க் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குதுங்கிற இது, நீங்கள் எப்போ என்ன மாதிரி ஒரு இடத்துலயே பேங்க் மாதிரி வச்சு ரன் பண்ணுறீங்களா, அங்கே மக்கள் தொகை எவ்வளோ அளவு இருக்காங்க, இது எல்லாம் பொறுத்து கொஞ்சம் சேஞ்சஸ் மாறுபடும்.
ம் ம் Okay okay
but நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி லீகல் லீகலானது யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை,
okay sir.
Government approved, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்பிஐ கீழே இருக்கிறது.
சரி, ஓகே சார். சின்ன கொஷினு சார், நான் உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ எஸ் சார், நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்.
இல்லை சார், ஓகே ஓகே, புரியுது. இல்லை, உங்கள் பேர் கூட தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன், அதனால கேட்டேன்.
நோ ப்ராப்ளம் சார். என் பேர் Bala.
Okay sir. Okay sir, நீங்கள் டீட்டெயில் சொல்லுங்கள், நான் வந்து கேட்குறேன்.
அதான் சார், என்ன டீட்டெயில் வேணும்னா இப்போ பேசிக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வேறு என்ன டீட்டெயில் வேணும்?
சார், நம்ம கஸ்டமர் வந்து இப்போ டிரான்சாக்ஷனு, இப்போ ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வந்து இது கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அது வந்து பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம் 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 ம்
சரி, நம்மளுக்கு யாரும் தெரியல. சரி, அதனால் அப்படியே இப்போ ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்கள் வீடியோ பார்த்தேன்.
ம்
சரி, நம்ம அந்த மாதிரி பேமெண்ட்ஸ் கூட பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்தேன் சார்.
பண்ணலாம் சார். கிரெடிட் கார்டு பணம் கட்டலாம், கிரெடிட் கார்டு பணம் விட்ராவலே பண்ணலாம்.
ஆ
ஆதாரில் பணம் விட்ராவல் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பலாம்,
ம் okay sir.
எல்லா சௌகரியமுமே இருக்குது Sir, எல்லாமே பண்ணலாம்.
Okay sir, okay sir. Sir நம்ம இப்போ இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம எடுத்து செய்கிறோன்னா நம்ம புரியல, இப்போ நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
ம் சார், அதாவது இப்போ ஒருத்தர் பணம் எடுக்க வராரு, கிரெடிட் கார்டு பணமே எடுக்க வராருன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay sir.
அவரோட பணம் வந்து நமக்கு மூணு செகண்ட்ல நம்மளோட வேலெட்டுக்கு வந்துடும்.
ஓகே.
வந்ததை உறுதிப்படுத்திட்டு நம்ம லிக்விட் கேஷாக கொடுப்போம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்மெட்டு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபார்மெட்டு இதுதான். நம்ம வந்து இப்போ அதே மாதிரி ஆதாரில் ஒருத்தர் பணம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஏரியாவுக்கு போகிறீங்க, ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி பணம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, பத்தாயிரம் ரூபாய். இப்போ நீங்கள் ஏறக்குறைய நடமாடும் வங்கி அப்படி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
ஆமாம் சார், இப்போ கிட்டத்தட்ட நம்ம அப்படி தான் ஃபீல்டில் இருக்கிறதுனால அப்படி தான் இருக்கும். ஓகே.
ஆமாம், நீங்கள் நடமாடும் ஷாப், ஏற்கனவே நடமாடும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிராசரி, கிராசரியா அது எந்த மாடலில் வரும் வாசிங்களா, ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் தான் அது இல்லையா?
ஆமாம் சார், ப்ராடக்ட் தான்.
அந்த மாதிரி ஒரு நடமாடும் ஷாப் மாதிரி தான் நீங்கள் ரன்னிங்கில் இருக்கீங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு நடமாடும் ஏடிஎம் அண்டு பேங்க்,
ஆமாம் சார். ம் ஓகே
உங்களால் எல்லாமே செய்ய முடியும். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்க முடியும்.
ஓகே
எந்த பேங்க்கில் பணம் இருந்தாலும் பணத்தை விட்ரா பண்ணி கொடுக்க முடியும்.
Okay sir.
இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, எங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, உடனே அவங்க ஃபிங்கர் வச்சாங்களோ அல்லது ஏடிஎம் கார்டு போட்டாங்களோ நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
ம் ஓகே.
கையில் லிக்விடாக கொடுத்தா அதுக்கான கமிஷன் வந்து நமக்கு பேங்க் சைட்லேருந்து கொடுத்துருவாங்க.
நான் Okay sir.
ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் பேங்க் சைட்லேருந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அலவன்ஸ் மாதிரி நீங்கள் இப்போ அவ்வளோ தூரம் போகிறீங்க, அதுக்கப்புறம் கஸ்டமர் பார்த்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் கூடுதல் வருமானம்.
ஓகே. ம் Okay sir.
So அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு பெரிய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இல்லை. உங்களுக்குன்னு பேன் கார்டு ஆதார் கார்டு கரெக்டாக இருந்தால் போதும். நீங்கள் இந்திய பிரஜையாக இருந்தால் போதும்.
ஓகே
தாராளமாக லைசன்ஸுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து நம்ம லைசன்ஸ் உங்களுக்கு கொடுத்து சொல்லி கொடுத்துருவோம்.
okay sir.
Maybe உங்களுக்கு எப்படி வருமானம் இருக்குது, இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா இப்போ நான் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறேன், நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூ மந்த் ஆகும்.
ஓகே.
கையில் ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் இருந்தாலும் சரி, இருக்கிறத வச்சு பண்ணுங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகே சார்.
பட் நீங்கள் செய்கிற தொழிலோட கூடுதல் இன்கம் அவ்வளோதான் பேசும்.
ஓகே ஓகே, புரியுது
நீங்கள் செய்கிற வேலையில் வந்து கூடுதல் இன்கம் அவ்வளோதான்.
சார். ம் சார், நம்ம நம்ம லைசன்ஸ் வாங்குறோன்னா எத்தனை நாள் சார் டைம் ஆகும்?
லைசன்ஸ் இன்றைக்கே கொடுத்துருவோம். அதுக்கு பேசிக்கு பயோமெட்ரிக் டிவைஸ் வாங்கணும் first, finger print machine,
biometric வேறு சார்?
ரேகை வைக்கிற மிஷின் வாங்கணும் சார்,
ஓகே, இந்த பயோமெட்ரிக் நெக்ஸ்ட் வேறு இல்லை ஆப் வந்து நம்ம பயோமெட்ரிக் இருந்து நம்ம மொபைலில் இருந்தால் போதுமா, இல்லை அதுக்குன்னு எதனா மிஷின்ஸ் எதனா வாங்குற மாதிரி இருக்குமா?
அவ்வளோதான். அதான் சார் பயோமெட்ரிக் மொபைல், இது ரெண்டு தான் பேசிக் நீடு. இது இருந்தாலே போதும்.
Okay sir.
அதனால நீங்கள் நம்ம பெரிய லெவலில் பண்ணுங்கிறது இல்லை. இருந்தாலும் நீங்கள் வெளியில் போகிறதுனால பில்லுலாம் கொடுத்தா பெட்டராக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ம் ஆ
அதுக்கெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணிக்கோங்க.
Okay okay sir.
இப்போ பேசிக்கலி நீங்கள் தொடங்குறது ஒரே ஒரு எல் ஒன் பயோமெட்ரிக்ஸ் மந்த்ரா போதும்,
ம்
உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் போதும்.
ஓகே.
இதை வச்சு இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே சார். சார் நம்மளுக்கு இப்போ ஐடி எப்படி சார் க்ரியேட் பண்ணுறது?
அது எல்லாமே நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம் சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, மேலும் டீட்டெயில் அனுப்புகிறேன்,
ஓகே
பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணி கிளியர் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்டு, நம்ம கொடுக்குற மிஷின்லேயே உங்களுக்கு ஏதாவது ரிப்பேர் ஆகுதுனாலும் அதையுமே நம்ம கிளியர் பண்ணி தரணும்.
ஓகே சார். சரி ஓகே சார், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணி விடுங்க, நான் ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே சார், ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க, நான் டீட்டெயில் அனுப்பிச்சிடுறேன்.
ஆ ஓகே.